ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இப்போ வந்து நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எப்படி வந்து சேமிக்க கற்றுக்கிட்டேன் அதை அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ சேமிப்புன்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு பேக்கப் மாதிரி தான். ஸோ அது இருந்தாலாம் நம்ம நம்ம வந்து கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக, கொஞ்சம் இல்லை நல்லாவே வந்து கான்ஃபிடெண்ட்டாக ஒரு விஷயத்த நம்ம சேர்த்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்மக்கிட்ட சேமிப்பு இருந்தால் அது ஒரு confident மாதிரி இருக்கும். எல்லா விஷயத்துலையும் நம்மளுக்கு அடுத்து அடுத்தது மூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய லைஃப் ஸ்டைல்லேருந்து நான் வந்து கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். ஸோ ஃபஸ்ட்டு இதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ்க்கெலாம் ஒரு பேசிக்காக ஒரு விஷயம் வந்து அந்த காலத்தில் வந்து நடந்திருக்கும். என்னென்னா என்னோடய லைஃப் ஸ்டைலில் வந்து நடந்துச்சு. ஸோ கட்டம் பாக்ஸ் மாதிரி போட்டு அது ஒரு நூறு நூறு பாக்ஸஸ் இருக்கும். அது வந்து ஃபில் பண்ணுற மாதிரி ஒரு பாக்ஸுக்கு வந்து ஒரு ரூபா அப்படின்ற மாதிரி அந்த நூறு பாக்ஸ் வந்து நம்ம எப்போ ஃபில் பண்ணுறோமோ அப்போ வந்து அந்த மொத்த அமௌண்ட் அது மைனஸ் அஞ்சு ரூபா வந்து எடுத்துக்கிட்டு தொண்ணூத்தஞ்சு ரூபா வந்து கொடுப்பாங்க. ஸோ இதான் வந்து எனக்கு தெரிஞ்சது. பட் வந்து இது மாதிரி நான் வந்து சின்ன வயசில் கொடுக்குற காசு எல்லாமே வந்து நானும் என்னோடய யங்கர் பிரதர்ஸும் வந்து இது மாதிரி சேவ் பண்ணிகிட்ருப்போம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்பொழுது அது சேமிப்பில் வந்து இன் எனக்கு வந்து Interest வந்து வந்துச்சு. ஸோ நூறுரூபா வந்து அப்போ வந்து ஆயிரரூபா மாதிரி. ஸோ நூறுரூபா இருந்தால் அது ஒரு பெரிய விஷயம் மாதிரி அதை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் நான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு confident வந்து கிடச்சிது. அதுக்கப்புறமா வந்து ஒரு எயித்துக்குள்ளே நடந்தது இந்த விஷயம். நைன்த்து டென்த்து லெவன் டுவெல்லில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு ரூபாவே வந்து அஞ்சு ரூபாவாக வந்து மாறுச்சு. ஸோ ஒரு கட்டம் வந்து அஞ்சு ரூபா அடிக்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். நான் வந்து அந்த ஸ்டேஜில் இருக்கிறப்ப அப்போ வந்து பார்த்திங்கன்னா டென்த்தாக ப்ளஸ் ஒன்னான்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. அப்போ வந்து அந்த அம்மா வந்து அப்போது நகை வந்து பெரிய பெரிய கடையிலலாம் எடுக்க மாட்டாங்க. தெரிஞ்ச ஒரு சேட்டு கடை மூலியமாக தான் அப்போ வந்து எடுப்பாங்க. வைக்கிறது பேங்க்லலாம் வைக்க மாட்டாங்க. ஸோ பேங்க்கில் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு சில கடைகளில் தான் வந்து போய் எல்லாமே வந்து பர்ச்சேசிங்காக இருக்கட்டும், அடகு வைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கும். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டம் வந்து அஞ்சு ரூபான்னு சொல்லி அந்த கட்டத்தை வந்து ஃபில் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி வந்து அது ஒரு நூறு கட்டம் இருந்துச்சு. அப்போ வந்து ஐநூறுரூபாவோ என்னவோ அதை வந்து பிடிச்சிட்டு அம்மாவுக்கு வந்து நான் வந்து ஒரு தாலியில் கோப்பாங்க இல்லையா உருக்கல்லாம், அந்த மாதிரி வந்து வாங்கி கொடுத்துருந்தேன். ஸோ அப்போ வந்து ஒரு ஹாப்பினஸ் இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் லைஃப்பில் நடக்கிறப்ப தான் ஸோ அந்த சேவிங்ஸுன்றதை பற்றி, ஓ சேவிங்ஸ் இருந்தால் நம்ம என்ன கொஞ்சம் வந்து யாருக்குன்னா சே அம்மா அப்பாவை வந்து நல்லா பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம கையில் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு ஒரு confident வருது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா டுவெல்த்து முடித்த உடனே பார்த்திங்கன்னா அந்த லீவில் இருக்கும் பார்த்திங்களா. ஸோ டுவெல்த்து முடிஞ்சு ரிசல்ட்டுக்கு வந்து ஒரு த்ரீ மந்த்ஸ் இருக்கும். அந்த டைமில் வந்து நானே வந்து ஒரு ஒர்க்கிங் மாதிரி போக ஆரம்பிச்சிட்டேன். வெளியே போயிட்டு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அப்போ வந்து ஒரு சின்ன மளிகை கடையில் தான் வந்து அப்போ வந்து கொஞ்சம் ஆக்டிவாக வந்து நான் வேலை செஞ்சிட்ருப்பேன். ஸோ இப்போ மாதிரி கிடையாது, ஏதாவது ஒன்று பண்ணிகிட்ருப்பேன். ஸோ டெஸ்க் டாப்பில் வந்து டிடிபியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். ஸோ இந்த மாதிரி ஒரு காலகட்டம் இருக்கிறப்ப ஒரு ஒரு விஷயமா வந்து கற்றுக்க ஆரம்பித்தேன். ஸோ கற்றுக்கிட்டு அதை வந்து ஏர்ன் மணியாக வந்து கன்வெர்ட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதுக்கப்புறமா எப்படி இருந்தது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சின்ன கடைக்கு போயிட்டு டுவெல்த்து முடிச்சிருந்தாலும் ரொம்ப கம்மியான சம்பளம் தான். ஒரு நாளைக்கு வந்து எழுபது ரூபாவோ எண்பது ரூபாவோ வந்து கொடுத்தாங்க. ஸோ டெய்லி மணி மாதிரி. ஸோ அது வந்து சரி வரல. ஒரு நாளைக்கு ஒம்பது மணி நேரம் பத்து மணி நேரம் நிற்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அது வந்து நம்மளுக்கு லேடிஸுன்றதுனால சரி வரல. நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து கற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி கம்ப்யூட்டர் கோர்ஸும் வந்து கற்றுக்க ஆரம்பித்தேன். ஸோ அது மூலியமாக வந்து எனக்கு கொஞ்சம் டிடிபி டைப்பிங் முடிச்சிருந்தேன். ஸோ இங்கிலீஷ் டைப்பிங் வந்து ஹையர் வந்து முடிச்சிருந்தேன். ஸோ ஸ்பீடாக வந்து டைப் பண்ண தெரியும். ஸோ அதை வச்சு பார்த்திங்கன்னா டேட்டா கன்வர்ஷன் சொல்லிட்டு ஒரு வேலைக்கு வந்து போகிறேன். அப்போ வந்து ஃபஸ்ட்டு சேலரியாக வந்து எனக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து கிடைக்குது. ஸோ அதை வச்சுட்டு கன் டேட்டா கன்வர்ஷன் கற்றுக்குறாங்க, அவங்க சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபைல்ஸ் எல்லாம் வந்து முடிச்சு கொடுக்கணும். ஸோ அதுக்கு அவங்க ஒரு சில டேர்ம்ஸ்லாம் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் பே வந்து பண்ணுவாங்க, சரிங்களா? ஸோ ம மந்த்துக்கே ஒரு மந்த்துக்கே வந்து அதுலேயே வந்து எரர் வந்துச்சுன்னா மைனஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ தௌசண்ட் டூ ஃபிஃப்டியோ என்னவோ அது மட்டும்தான் நான் ஃபஸ்ட்டு பேவாக வந்து வாங்கியிருப்பேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து கொஞ்சம் நாள் வந்து போயிட்டு இருந்தது. ஒர்க்கும் வந்து எனக்கு அசைன் ஆச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஜாப் வந்து போயிடுச்சு. சின்ன சின்ன வீடுங்களில் செட்டப் பண்ணி ஒரு பத்துக்கு சிஸ்டம் செட்டப் பண்ணி அப்போது அவங்க ஒர்க் எடுத்து அதை வந்து பண்ணி கொடுக்க பண்ணி கொடுத்தா பைசா அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஜாப் போயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து நெக்ஸ்ட்டு ஜாபுக்கு ட்ரை பண்ணுறேன். ஒரு டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரடோ ஏதோ சம்திங் வந்து கிடைக்கிது. ஸோ எனக்கு காலேஜ்லேயும் வந்து எனக்கு ஒரு நான் வந்து ப்ளேஸ் ஆகிட்டேன். காலேஜும் எனக்கு என்ரோல் ஆகிட்டேன். டே காலேஜு டே காலேஜ் கிடைக்காம எனக்கு ஈவினிங் காலேஜ் பே பண்ணி கிடைக்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ பே பண்ணி கிடச்ச உடனே என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் காலேஜ் போகிற மாதிரி காலையில் வந்து ஒர்க்கு. ஸோ காலையில் வந்து ஒர்க்கு, அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ரெண்டு வருஷம் வந்து போயிட்டு இருந்தது. அப்போ வந்து என்கிட்ட சேவிங்ஸ் வந்து கொஞ்சம் அப்கிரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எப்படி அப்கிரேட் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கையில் வந்து காசு இருந்தது இல்லையா? ஸோ கையில் வந்து ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் அந்த மாதிரி காசு மணி வந்துகிட்டே இருந்தது. ஸோ எனக்கு கொஞ்சம் வீட்லேயும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க ட்ரெஸ்ஸுக்கு. அதுக்கப்புறமா எனக்கு ரொம்ப மேண்டேட்ரியாக தேவைன்னா மட்டும் அம்மா கிட்டே கேட்டுக்குவேன். ஸோ அது இல்லாமல் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி காலேஜ்லாம் போகணுன்னா அந்த செலவுக்கெலாம் வந்து என்னோடய ஏர்னிங்ஸ்லேருந்தே வந்து எடுத்து செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து ஃபைனல் இயரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வேலைக்கும் போயிட்டு அதுக்கப்புறமா வந்து ஜாபுக்கும் போயிட்டு அதுக்கப்புறமா ஒரு ஹிந்தியில் வந்து ஒரு ரெண்டு எக்ஸாம் வந்து எழுதினேன். பிராத்மிக் மத்தியமான்னு சொல்லிட்டு ராஷ்டிர பாஷா அந்த மாதிரி ஒரு மூணு எக்ஸாம் வந்து ஈவினிங்கில் ஈவினிங்னா காலேஜ் முடித்து டேரெக்டாக வந்து ஹிந்தி கிளாஸ் போயிடுவேன். ஸோ அது வந்து சிக்ஸ் மந்த்ஸ் கோர்ஸு. அது வந்து ஒரு நாலு எக்ஸாமும் மூணு எக்ஸாமும் தான் முடிக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா வந்து ஃபைனல் இயர் வந்துட்டதுனால என்னால் அதில் ஃபோக்கஸ் பண்ண முடியல. ப்ளஸ் வந்து எனக்கு அரியரும் வந்து வந்துடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து எனக்கு ரெண்டு வருஷம் அந்த ரொட்டீன் லைஃப் வந்து இருந்தது. ஸோ அதனால் வந்து சரி இதை வந்து ஃபைனல் இயர்க்குள்ளே கிளியர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேப்பராக மூணு பேப்பராக சரியாக தெரியல. ஸோ ஏன்னா நான் முடித்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் வந்து சரி அதை கிளியர் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அதுக்கு விழுந்து விழுந்து படித்து அந்த ஃபஸ்ட் இயரில் நான் வந்து செமஸ்டர் தான் நான் வந்து செமஸ்டர் தான் வந்து படித்தேன், நான் செம் கிடையாது. அந்த மூணு வருஷமும் வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஆறு எக்ஸாம் ஆறு செமஸ்டர் வந்து வரும். ஸோ அதையும் சேர்த்து நான் ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து ரெண்டு செமஸ்டர் அந்த பேப்பர்ஸ் இல்லாமல் ப்ளஸ் வந்து நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வந்து பேப்பர்ஸும் வந்து நான் வச்சுருந்தேன் இல்லையா. ஸோ அதையும் வந்து கிளியர் பண்ணுற மாதிரி இருந்தேன். ஆல்மோஸ்ட் வந்து ஃபைனல் இயரில் எல்லாத்தையும் வந்து கிளியர் பண்ணிட்டேன். ஒரே ஒரு பேப்பர் மட்டும் எனக்கு மேரேஜ் ஆகி போய் எழுதினேன். அது வந்து மெயின் சப்ஜெக்ட் கூட கிடையாது, அது அலைட் சப்ஜெக்ட் தான். ஸோ அதையும் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஒரு வழியாக வந்து டிகிரியை ஃபஸ்ட் கிளாஸ் வாங்கிட்டு முடிச்சு வச்சாச்சுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுதான் இப்படி தான் வந்து நான் வந்து சேமிக்க கற்றுக்கிட்டேன். அப்புறம் வந்து கேவிபியில் வந்து அமௌண்ட் வந்து ஒரு இருபதாயிரம் பக்கம் வந்து போட்டு வச்சுருந்தேன். ஸோ இந்த அந்த இருபதாயிரத்தை வந்து நான் வந்து நான் சேமிப்பாக வந்து எடுத்துக்கிட்டேன் கேவிபியில். அதான் வந்து கொஞ்சம் அப்கிரே அப்கிரேட் வந்து ஆகிட்டோம் இல்லையா. ஸோ கொஞ்சம் பெரிய பசங்களாம் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறமா வந்து டெபிட் கார்டு வந்து யூஸ் பண்ணுற மாதிரி தான் வந்து இருந்தது. அந்த இருபதாயிரத்தை நான் என்ன பண்ணேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணலாமா இல்லை அதை மல்டிப்ளை பண்ணணுமா அப்படின்ற விஷயம் வந்து எனக்கு அப்போ வந்து கருத்து வந்து சரியாக தெரியல, யாரும் வந்து சொல்லிக் கொடுக்கல. சரி ஓகே ஒரு பிஸ்னஸ் மாதிரி இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து பார்த்திங்கன்னா செயின் மல்டி செயின் ஆம்வே அந்த மாதிரி பிஸ்னஸ்லாம் வந்து அப்போ வந்து இருந்த காலகட்டம். ஸோ அப்போ தான் வந்து புதுசாக வந்து இன்ட்ரடியூஸ் ஆகுது. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வந்து அந்த மணி கொஞ்சம் இருபதாயிரம் ரூபாய் இருக்கும் இல்லையா. ஸோ அதை அம்மா கிட்ட கேட்டு அதுக்கப்புறமா அதையும் சேர்த்து நான் என்ன பண்ணிட்டேன், இன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரி அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.